Hello friends, welcome to Subasri Jamuna channel. இன்றைக்கி நம்ம வந்து ஒரு ஹெல்த்தியான ஒரு சூப்பு தாங்க பார்க்க போகிறோம். சிறுகீரை வேர் தண்டு சூப்பு தாங்க. நம்ம சிறுகீரை வாங்கும்போது அந்த வேரோடு நம்ம வந்து எதுவுமே சமைக்க மாட்டோம், தூக்கி போட்டுருவோம். தண்டு மட்டும் தான் எடுத்துப்போம். தண்டுமே சில நேரத்தில் நல்லா முத்தி இருக்கும். அப்போ அதையும் நம்ம தூக்கி போடாமல் வேர் தண்டு இது எல்லாமே நல்லா சுத்தம் பண்ணி நல்லா தண்ணியில் அலசி எடுத்து வச்சுக்கோங்க. அதை நம்ம இப்போ வந்து ஒரு ஹெல்த்தியான ஒரு சூப்பு செய்ய போகிறோம். இந்த சூப்பில் இந்த சிறுகீரை தண்டில் என்னென்ன பெனிஃபிட்ஸ் அப்படி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, டைஜஷன் அதாவது ஜீரண சக்தி வந்து ரொம்ப அதிகமாக இருக்குங்க. அதை வந்து நம்ம இந்த மாதிரி சூப்பு மாதிரி செஞ்சு குடிக்கும்போது இதில் மிளகு சீரகம் எல்லாம் நம்ம சேர்க்கறதுனால ரொம்பவும் நமக்கு வந்து அந்த டைஜஷனுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். கால்சியம் ரொம்ப அதிகமாக இருக்குங்க இந்த சிறுகீரை தண்டில். அதே சமயம் வந்து நம்ம இந்த சூப்பு நல்லா இதை கொதிக்க வச்சு நம்ம குடிக்கும்போது, நம்ம குழம்பு செஞ்சு கீரை கடையல் செஞ்சு சாப்பிட்றத விட இந்த தண்டை கொதிக்க வச்சு நல்லா கொதிக்கும் போது ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்குது இல்லைங்களா, அதை நல்லா கொதித்து அந்த தண்டு வேர்லேருந்து வெளியே வரும்போது நமக்கு வந்து நம்மளோட ரத்தத்தில் வந்து இன்னும் நல்லா வந்து சுத்தம் பண்ணும், புது ரத்தத்தை வந்து உற்பத்தி ஆகிறதுக்கு அது நல்லா ஹெல்ப் பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து டாக்டர்ஸ் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக வந்து வேஸ்ட்டு பண்ணாமல் அந்த வேரையும் தண்டையும் ஒரு டைம் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள். குளிர்காலத்துக்கு குழந்தைங்கள்லாம் சூப்பராக வந்து குடிப்பாங்க. இப்போ வந்து நான் அந்த வேர் தண்டு ஒரு கிண்ணத்தில் வந்து ஏதாவது ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கோங்க. நல்லா ஒரு டம்ளர் பெரிய டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஏன்னா ஒரு 10 நிமிஷம் கொதிக்கணும் இல்லையா, அதனால் நான் இப்போ வந்து வெங்காயம், தக்காளி, மிளகு, சீரகம் இது எல்லாமே பேஸ்ட்டு மாதிரி அரைச்சிக்கிட்டேங்க. ஏன்னா வந்து குழந்தைங்க நம்மளுக்கு கொடுக்கும்போது அவங்க ஒரு டிஸ்டர்பன்ஸ் இருந்தால் குடிக்க மாட்டாங்க. அது கூட ஒரு கொத்து கறிவேப்பிலையும் சேர்த்து தான் நான் அரைப்பேன். எல்லா டைம்லேயுமே நான் அதை சொல்லியிருப்பேன். கறிவேப்பிலை இந்த மாதிரி இன்டைரக்டாக தான் நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்க முடியுது. ஸோ எல்லாத்துலேயுமே நம்ம வந்து இந்த மாதிரி கறிவேப்பிலை ஒரு கொத்து சேர்க்கறதுனால ஒன்றும் ஆக போகிறதில்ல. அது கூட கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மஞ்சள் பொடி, 2 பச்சை மிளகா, உப்பு எல்லாமே சேர்த்து நல்லா வந்து ஒரு 10 நிமிஷம் கொதிக்க வைங்க. சூப்பராக அதில் இருக்கிற எல்லா ஒரு சத்துக்களும் அந்த தண்ணியில் வந்து நல்லா இறங்கியிருக்குங்க. அவ்வளோதான், ஃபுல்லாக சூப் ரெடி ஆகிடுச்சி. இதை வந்து நம்ம நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். எடுக்கும்போது லைட்டாக மத்து வச்சு அந்த கீரையை நல்லா நசுக்கிட்டு நீங்கள் ஃபில்ட்ரு பண்ணிவிடுங்க. ஸோ அதிலிருந்து மொத்தமாக வெளியே வந்துடும். இப்போ நம்ம வந்து சர்வ் பண்ண வேண்டியதான். உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த மாதிரி குட்டி பானையில் குழந்தைங்களுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக கொடுங்க. இல்லைனா பவுலில் கொடுக்கும்போது லைட்டாக மிளகு தூளும் கொத்தமல்லியும் தூவிட்டு நீங்கள் கொடுத்தீங்கன்னா சிறுகீரை வேர்த்தண்டு சூப்பு ரெடிங்க. இந்த குளிர்காலத்துக்கு ரொம்ப வந்து சூப்பராக இருக்கும். குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது கொஞ்சம் காரம் கம்மியாக கொடுங்க. சூப்பராக எல்லாருமே குடிப்பாங்க. நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய ஹெர்பல் சூப்பெல்லாம் இருக்குது, கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம Subasri Jamuna சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.